பாருங்கோ, இதெல்லாம் என்ன? இங்கே பாருங்கோ,
ஏன் ஐயா காலை கா காசை காலில் மிதிக்கிறீங்க?
அது
யாழ்ப்பாணத்தில் தன்னை கொடைவள்ளலாக காட்டிக்கொள்ளும் தியாகி அறக்குடை நிறுவனத்தின் தலைவர் வாமதேவா தியாகேந்திரன் இலங்கையில் புழக்கத்தில் உள்ள ஐந்தாயிரம் ரூபாய் தாள்களை காலில் போட்டு மிதித்து காணொலியில் கருத்து கூறியமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கெதிராக சமூக வலைத்தளங்களில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது.
மண்டைக்கு கொடுக்க இல்லை காசு, எவ்வளவு காசு மிஞ்சி போச்சு அம்மா. இங்கே பாருங்கோ, இதெல்லாம் என்ன? இங்கே பாருங்கோ,
ஏன் ஐயா காலை கா காசை காலில் மிதிக்கிறீங்க?
அதை யூஸ் பண்ணுறதுல காசு.
போய் பணியாற்றுவது
என்னோட இவ்வளோ கோடி வச்சிருக்கிறாங்க தெரியுமா?
அதனால லக்ஷ்மி இல்ல.
லக்ஷ்மி அக்கா காசு காசா அதுல லக்ஷ்மி அவங்களுக்கு லக்ஷ்மியா தெரியுதா?
குறித்த நபரின் மகளின் நாற்பதாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் நாவலர் வீதியிலுள்ள தனது அறக்கட்டளை அலுவலகத்தின் முன்பாக வைத்து வறிய மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதாக அறிவித்திருந்தார். அதனால் பல நூற்றுக்கணக்கான மக்கள் அலுவலகம் முன்பாக குவிந்து காணப்பட்டமையினால் குறித்த வளாகத்தில் வீதியினூடாக போக்குவரத்தும் முடக்கப்பட்டது. பின்னர் போலீசார், இராணுவத்தினர் பெருமளவு குவிக்கப்பட்டு மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தி நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. அந்த நிலையில் ஊடகம் ஒன்றுக்கு தியாகேந்திரன் கருத்து தெரிவிக்கும் போது, இன்றைக்கு நிவாரணம் பெறுவதற்கு தான் எதிர்பார்த்த மக்கள் வரவில்லை என கூறி தனது சட்டை பையில் இருந்த பெருமளவான ஐந்தாயிரம் ரூபாய் தாள்களை எடுத்து நிலத்தில் போட்டு சப்பாத்து காலால் மிதித்தபடி நின்று கருத்து தெரிவித்தார். குறித்த காணொளி சமூக வலைத்தளங்களில் வைரலாகியதை அடுத்து பெருமளவானோர் கடும் எதிர்ப்புகளை தெரிவிப்பதுடன் கண்டனங்களையும் பதிவு செய்து வருகின்றனர். அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க இலங்கை மத்திய வங்கி சட்டத்தின் ஐம்பத்தி ஐந்தாம் பிரிவின் நியதிகளில் இலங்கை மத்திய வங்கியினது ஆளுகை சபையின் அதிகாரமின்றி எந்தவொரு நபரும் நாணயத்தாள்களை வெட்டுதல், துளையிடுதல் அல்லது வேறு ஏதேனும் வழிகளில் எந்தவொரு நாணயத்தாளினையும் உருசிதைத்தல், எந்தவொரு நாணயத்தாளிலும் அச்சிடுதல், முத்திரை பதித்தல் அல்லது எதனையும் வரைதல் அல்லது எந்தவொரு நாணயத்தாள்களின் மீதும் ஏதாவது சீல் அல்லது முத்திரைகளை ஒட்டுதல், ஏதேனும் நாணயத்தாளின் மீது விளம்பரம் ஒன்றின் தன்மையை ஒத்த அல்லது அந்த வடிவத்தினை இணைத்தல் அல்லது ஒட்டுதல் ஆகியவை தண்டனைக்குரிய குற்றமாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மண்டைக்கு கொடுக்க இல்லை காசு, எவ்வளவு காசு மிஞ்சி போச்சு அம்மா. இங்கே பாருங்கோ, இதெல்லாம் என்ன? இங்கே பாருங்கோ,
இந்த ஒரு
ஏன் ஐயா காலை கா காசை காலில் மிதிக்கிறீங்க?
அதை யூஸ் பண்ணுறதுல காசு.
போய் பணியாற்றுவது.
என்னோட இவ்வளோ கோடி வச்சிருக்கிறாங்க தெரியுமா?
அதனால லக்ஷ்மி இல்ல.
லக்ஷ்மி அக்கா காசு காசா அதுல லக்ஷ்மி அவங்களுக்கு லக்ஷ்மியா தெரியுதா?